C A A அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவையில்லாத ஒன்றா இருக்குது. சி சிஏஏனுடைய நோக்கமே வந்து அடுத்ததாக என்ஆர்சி கொண்டு வரணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். இந்த என்ஆர்சிங்கிறது குடியுரிமை சட்டம். இந்த குடியுரிமை யாருக்காக கொடுக்குறாங்க, எதுக்காக கொடுக்குறாங்க, ஏன் இதனுடைய தேவை இருக்குது? இப்போது அசாமில் வந்து பத்தொம்போது லட்சம் மக்களுக்கு வந்து குடியுரிமை சட்டம் வந்து மறுக்கப்பட்டு இருந்துச்சு. அதில் வந்து பன்னிரெண்டு லட்சம் மக்கள் வந்து இந்துக்களாக இருந்தாங்க. அப்போ இந்த குடியுரிமை சட்டங்கிறது யாருக்காக மறுக்கக்கூடியதாக இருக்குது? ஆரம்பத்தில் பார்க்கும் பொழுது முஸ் முஸ்லீம்கள் வந்து இந்த மண்ணுக்காகவே வாழ்ந்தவங்களாகவும் இந்த மண்ணுக்காகவே எவ்வளவோ உழைப்புகளை தியாகம் பண்ணி ரத்தம் சிந்தினவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து முஸ்லீம்களை வந்து தனியாக பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகவே இந்த குடியுரிமை சட்டத்தை வந்து கொண்டு வந்து அமல்படுத்தக்கூடியவங்களாக இருக்காங்க. குழந்தையிலிருந்து நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவங்க வந்து முதியவர்கள் வரைக்கும் நாங்கள் வந்து போராட்டத்தை வந்து நிலைப்படுத்தினோம். எங்களுடைய வெறுப்பை வந்து அங்கே நாங்கள் வந்து பகிரங்கமாக பதிவு செஞ்சோம். எங்களுக்கு இந்த ஒரு சட்டம் தேவையே, சிஏஓ என்ஆர்சி தேவையே இல்லைன்னு சொல்லி நாங்கள் வந்து பதிவு செஞ்சோம். ஆனால் அப்படி இருந்து அப்போல்லாம் சைலண்ட்டாக அப்படி இருந்துட்டு இப்போ மறுபடியும் எலெக்ஷனுடைய டைமில் இவங்க இதை மறுபடியும் அமல்படுத்துறதாக இவங்க கொண்டு வர்றாங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து அந்த கட்சியினுடைய இந்த எலெக்ஷனுடைய ஒரு நாடக வேலையாகத்தான் இது இருக்குது. இந்த மக்களை வந்து ரெண்டு பிளவாக பிரிக்கணுங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. எப்படின்னு சொல்லி சொன்னால் மேல்நட்டத்து மக்கள் கீழ் கீழ்மட்டத்து மக்கள் அப்படிங்கிற நிலையில் வந்து நீங்கள் பிரிக்கக்கூடியவங்க இருங்க. ரெண்டு பிளவுகளாக பிரித்து அதில் வந்து ஃபஸ்ட்டு குறிக்கோள் முஸ்லீம்களை வந்து நீங்கள் வந்து அகதிகளாக ஆக்கணும், அவங்கள வந்து பிற்படுத்தணும், அவங்கள வந்து ஒன்றும் இல்லாமல் வந்து அவங்களை ஒடுக்கணும்னு சொல்லி செய்கிறீங்க. இது உங்களுடைய முதல் கட்டத்தினுடைய நோக்கமே தவிர இதுதான் உங்களுடைய முழுமையான நோக்கம் அல்ல. இதுக்கு அடுத்து தான் நீங்கள் வந்து அடுத்ததாக கிறி இந்துக்கள்கிட்ட வருவீங்க, கிறிஸ்தவர்கள்ட்ட வருவீங்க, மற்ற மதத்தை எல்லா மதத்தை சார்ந்தவர்கள்ட்டையும் வந்து நீங்கள் வந்து அவங்களெல்லாம் ஒடுக்கு ஒடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறீங்க. இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு நாங்கள் ஒரு காலமும் யாருமே அனுமதிக்க மாட்டோம். எல்லோருமே ஒன்று கூடியது நாங்கள் போராடக்கூடியவங்களாக இருப்போம். கட்சி அது அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிறதுன்னு சொல்லி தெரியல. இப்போ அதிமுக ஒரு காலத்தில் வந்து இந்த C A A வந்து ஆதரிக்கக்கூடியதாக இருந்தது, இப்போ எதிர்க்கிறது, வன்மையாக வந்து இது வந்து கண்டிக்கக்கூடியதாக இருக்குது. அதே ஒரு காலகட்டத்தில் திமுக காரவங்க எதிர்த்துட்டு இருந்தாங்க, இப்போ வந்து மௌனமாக இருக்கிறாங்க. இந்த முன்னாடி மௌனமாக இருந்து இப்போ எதிர்க்கிறதுக்கும் இப்போ மௌனமாக இருந்து முன் அதுக்கு முன்னாடி எதிர்த்ததுக்கெல்லாம் என்ன காரணம்னு எங்களுக்கு வந்து சொல்ல முடியல. இப்போ பச்சோந்திகளாக இருக்கிறாங்க இவங்கெல்லாம். அதாவது எந்தெந்த நேரத்துக்கு எந்தெந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியான மாறக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இந்த பச்சோந்திகளெல்லாம் நம்பி நாங்கள் வந்து இருக்கக்கூடியதாக இல்லை. எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் வந்து போராடக்கூடியவங்களாக இருப்போம்.
சொல்றாரு. ஆல்ரெடி இந்தியா வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் உடைய இருக்கிற நாடு தான். இதுல வந்து ஜாதி, இனம், மொழி, மதம் எதுவுமே இல்லாம எல்லாம் வந்தவரை வாழ வைக்கக்கூடிய பூமியா இருக்கும்போது இதுல எல்லாத்துக்கும் வந்து அறிவு, கல்வி அறிவு இருக்கும், நாலேஜ் இருக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாரும் ஆவணங்கள் வச்சிருக்கணும் அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையும் எப்படி ஆவணங்கள் இருக்கும்? இப்போ இந்த ஆவணங்களுக்காக என்ன பண்ண முடியும்? யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நீங்க திடீர்னு சொல்லி இந்த உலகத்துல எல்லாருமே வந்து யாரும் இந்த மதத்தை பேஸ் பண்ணி யாரும் இந்த நாடை இந்த சட்டத்தை எல்லாம் எழுதுறது இல்லை. ஆனா இந்தியால வந்து இந்த மதத்தை பேஸ் பண்ணி இந்த சட்டங்கள் எழுதுனாங்கன்னா இது வந்து முஸ்லீம் இந்துக்கள் எல்லாம் நாங்கள் ஒற்றுமையாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல நீங்க இந்த மதத்தை பண்ணும்போது இந்த முஸ்லிம்கள் வந்து தீவிரவாதிகள் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஆஹ் காமிச்சு அப்ப முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் இருக்கிற அந்த ஒற்றுமையை வந்து நீங்க பாகுபடுத்த பாக்குறீங்க.
இப்பொழுது C A A சட்டம் நடைமுறைக்கு வருவதாக ஒன்றிய அரசு அறிவித்திருப்பது திட்டமிட்ட தேர்தல் நாடகமே அன்றி வேறு எதுவும் கிடையாது. இங்கு பேசுவதற்கு வேறு சப்ஜெக்ட் இல்லை என்ற காரணத்தால் எலக்ட்ரல் பாண்ட் தேர்தல் பத்திர ஊழல் விவகாரம் உச்சநீதிமன்றத்தின் வழியாக வெளியே வந்து மக்கள் மத்தியிலே பிஜேபி சந்தி சிரிக்கப் போகிறது, கார்ப்பரேட் கூட்டு களவாணித்தனம் வெளியாக போகிறது என்பதால் அதை திசை திருக்கக்கூடிய நோக்கோடு தான் இப்பொழுது இந்த அறிவிப்பை ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் உண்மை முகத்தை மக்களிடத்திலே கொண்டு சென்று அவர்களை தோற்கடிப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் எதிர்க்கட்சிகளோடு இணைந்து நாம் முன்னெடுப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏற்கனவே இந்த சட்டத்தின் கீழ் வழக்குகளை உடனடியாக வாபஸ் வர வேண்டும். அதுதான் அவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். சட்ட ரீதியாகவும் அதே சமயத்திலே அரசியல் ரீதியாகவும் தெருக்களிலும் இந்த சட்ட இந்த C A A சட்ட அறிவிப்பை எதிர்த்து நாங்கள் போராடுவோம். இப்பொழுது முஸ்லீம் லீக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். சட்ட ரீதியாகவும் இவற்றை தோற்கடிப்போம். களத்திலும் தெருவிலும் பிஜேபியினுடைய இந்த நாடகத்தை நாங்கள் தோற்கடிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒருமைப்பாடான ஒற்றுமையான ஊர். நம்ம ஊரில் வந்து மட்டும் இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியாகவே இதை மக்கள் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா திடீர்னு இவ்வளோ நாள் நாலு வருஷத்தில் இல்லாமல் புதுசாக திடீர்னு கொண்டு வந்து C A A வந்து சொல்கிறது, அது எலெக்ஷன் டைமில் இருக்கும்போது மக்கள் மத்தியில் வந்து ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி ஒரு வந்து ஆபத்தான விஷயத்துக்கு தான் வழிகோலுமே தவிர இது வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கு மட்டும் வழிகோலாது, ஒரு பெரிய ஒரு பிரிவினை வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கொண்டு வந்துட்டு நாங்கள் இதில் மட்டும் சிஏல மட்டும் ஒரு சமத்துவம் கொண்டு வர்றோம், அது மாதிரி முத்தலாக்கில் ஒரு சமத்துவம் கொண்டு வர்றோம், இப்படி வந்து இவங்க சொல்கிறது வந்து மட்டும் ஒரு வந்து வேடிக்கையாக தான் இருக்குது. முஸ்லீம்கள் இதை வந்து வந்து ரொம்ப அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் பார்க்குறாங்க. இந்திய மண்ணில் இந்தியாவை விட்டு இந்த பிரிவினை வரும்போது நாங்கள் இந்தியர்கள் இந்தியா கூட தான் இருப்போம்னு சொல்லி நாங்கள் இந்தியாவில் இருந்ததுக்கு ஒரு தண்டனையாக இந்த மாதிரி தேசத்துக்கு கொண்டு வருதோன்னு நாங்கள் பார்க்குறோம். சட்டத்தை வந்து மட்டும் கொண்டு வந்ததே நாங்கள் அந்த அதிமுகவும் பிஜேபியும் தான். இதை வந்து மக்கள் எந்த காலத்துலேயும் ஏற்றுக்க மாட்டாங்க. இது கண்டிப்பாக வந்து மக்கள் மத்தியில் இது வந்து ஒரு கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. மக்கள் வந்து இது பெரிய ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க. அதில்.
குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமே அந்த திருத்தம் வந்து ஒரு ஒரு பக்கத்தில் முடிஞ்சிடும். ஏற்கனவே குடியுரிமை சட்டம் உள்ளது, அதில் ஒரு திருத்தத்தை தான் தற்பொழுது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. சட்டம் குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்திய முஸ்லீம்களை கட்டுப்படுத்தாது, அவர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே இந்திய குடிமக்கள், அவர்களுக்கு அரசியல் சாசன பாதுகாப்பு உள்ளது. மூன்றே நாடுகள் தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான். இந்த நாடுகளில் பாதிக்கப்பட்ட சிறுபான்மை என்று கூறும் இந்த ஆறு வகையான மதத்தை சார்ந்தவர்கள், அதில் ஒருவர்கள் கிறிஸ்தவர்கள். அவர்கள் இங்கு இந்திய மக்கள் தொகையில் மிக பெரும்பான்மையாக உள்ளவர்கள், மூன்றாவது இடத்தில். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பெர்வியூவில் வரக்கூடிய ஒரு சட்டம். அதை ஸ்டேட் கவர்மெண்ட்கள் தடுக்க முடியாது.
குறிப்பாக தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இங்கே இங்கே அதில் சலசலப்பே வராது, வரவும் கூடாது. ஆனால் ஏன் மக்களுக்கு ஒரு சிறிய பயம் வருது? இதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை வந்து ஆளும் ஆட்சியாளருக்கு தான் இருக்குது. அவங்க தான் வந்து ஆட்சியாளர்கள் தான். ஆனால் அவர்கள் இதை பற்றி எந்த விவரத்தையும் சொல்ல மாட்டேங்காங்க. இதற்கு முக்கியமான காரணமே அரசியல் தான். ஆனால் நாம் ஆளும் பொழுது எது எதற்கு நம்ம அரசியல் பண்ண வேண்டும், எதற்கு பண்ணக்கூடாது என்று உள்ளது. இருப்பாங்க. அப்போ பணம் போயிட்டே இருக்கும். இந்த அரிசி மூட்டையில் ஒரு ஓட்டை விழுந்தால் அரிசி போயிட்டே இருக்கும் ரோட்டில், தெரியாது, வளர்ச்சி பாதிக்கும். அப்போது யாரும் இந்த caa ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பயப்பட வேண்டியதில்லை. இது நம்மளுடைய மக்களுக்கு சம்பந்தம் கிடையாது. மூன்று கண்டு கண நாடுகள் பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானிலிருந்து சட்டவிரோதமான குடியேறிகள், அவர்கள்தான் பயப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இது மிகவும் அருமையாக இருக்கும். நம்மளுடைய பட்ஜெட், ஸ்கீம், ப்ராஜெக்ட் எல்லாத்துக்குமே நமக்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக இதில் முக்கியமான சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, சில அரசியல் கட்சிகள் அரசியலுக்காக வேண்டாம் என்று கூறும் பொழுது பாதிப்பு யாருக்கு என்றால் கிறிஸ்தவர்களுக்கு தான். கிறிஸ்தவர்களுக்கு இதன் மூலம் இதன் மூலம் அவருக்கு சிட்டிசன் ஆகிறாங்க, இந்திய குடிமகனாக கொடுக்குறாங்க. நீங்கள் caa வேண்டாம் என்றால் சொன்னால் பாதிக்கப்படுவது கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக உள்ள இந்தியாவில். இது நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ வந்திருக்கு. இதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. பல ஸ்டேஜுகள் வந்து கருத்து கேட்டு சட்ட வல்லுநர்களிடம் ஒப்பீனியன் வாங்கி அதன் பின்பு பல முறை இந்த விஷயத்தை பத்திரிகையில் வந்திருக்குது, யூடியூப்பில் வந்திருக்கு, எல்லா மீடியாலையும் caa பற்றி வந்திருக்குது. இது எந்த caa ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுங்கிறது ஒரு ரகசியமான இதை கிடையாது. ஏன்னா இது ஒரு ஜனநாயக நாடு, இங்கு ரகசியம் என்பது எதுவும் கிடையாது. ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் வந்த பிறகு பப்ளிக் டாக்குமெண்ட் என்ன, ரெண்டே விஷயம்தான், மக்களின் அறியாமை. மக்கள் இன்னும் மக்களுக்கு இன்னும் சட்டத்தை பற்றிய போதுமான ஒரு ஞானம் இல்லை. அதற்கு காரணம் நமது ஆட்சியாளர்கள் சட்டத்தை கல்விகளில் கொண்டு வரவில்லை. ஸ்கூல்ஸில் நைன்த் டென்த்தில் எயித் நைன்த் டென்த்தில் ஒரு வாழ்வியல் சட்டமாக கொண்டு வர வேண்டும். அப்பொழுது தான் ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு வர வேண்டும். ஆனால் அது அவர்கள் பண்ணவில்லை. caa வரவில்லை என்றால் என்று சொன்னால் அவர்கள் இந்திய குடியுரிமை ஆக முடியாது, கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் பாதிக்கும். ஆகவே caa ஒரு வரப்பிரசாதம். இந்த ஆறு மத ரீதியான சிறுபான்மையர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு சட்டம்.